எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டோட புத்தாண்டு வாழ்த்துக்கள். மன்னிச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு மூணு மாதமாக வீடியோ என்னால் அப்லோட் பண்ண முடியலை, சரியான நேரம் கிடைக்காம போயிடுச்சு. இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டோட முதல் மாதமான ஜனவரி மாதத்தோட பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு வேணால் சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். அதனால் அந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி தேவையில்லாத ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. ஒருவேளை அது நடக்கலை அப்படின்னா அது உங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். தனுசுல பிறந்திருக்கவங்களுக்கு ஜனவரி மாதம் அப்படின்றது எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு நல்ல மாதம் தாங்க. இதை இல்லைன்னு மறுக்க முடியாது. இருந்தாலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா சில விஷயங்களில் நீங்கள் கவனமாக தான் இருந்துக்கணும். இந்த மாதத்தில் நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பில் சொல்லலாம். வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்க சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் விரும்பக்கூடிய வேலை, அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய எம்என்சியில் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை சில பேருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணுறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயந்தான் நான் சொல்லுவேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஜாதகமில் கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கான கிரக அமைப்புகள் இருக்கா, இப்போ நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் சாதகமாக இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தாங்க, ஒன்றும் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் இருக்க வைக்காது. என்ன கொஞ்சம் வேலைகள் வந்து அதிகமாக இருக்கும்.
அதாவது இதுக்கு முன்னால் இருந்ததை விட பார்த்திங்கன்னா அந்த வேலைப்பளுன்னு சொல்கிறோம் பாருங்கள், வேலைப்பளு அதிகமாகும். வேலை அதிகமாகும்போது வந்து என்னாகும், உடம்பு டயர்டாக ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? அதனால் அது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உடல் நலத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் எவ்வளவு வேலை கொடுத்தாலும் வந்து அதை செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்ற அந்த ஒரு அந்த தன்னம்பிக்கை அப்படின்றதும் வந்து இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே வர ஆரம்பிச்சிடும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்குமே எடுத்துக்கிட்டிங்கன்னா தொழில் வகையில் ஒரு நல்ல மாதம் தான். ஒன்றும் பிரச்சனைகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. பண விஷயங்களில் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கெல்லாம் இருக்கத்தான் செய்யும். பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பொருளாதாரம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண வரவு அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் தான். செலவுகள் அப்படின்றதும் வந்து பார்த்தோம் அப்படின்னா எதிர்பார்க்காத செலவுகள் அப்படின்ற மாதிரியும் ஏற்படும் தான். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுப செலவுகள் அப்படின்ற மாதிரி கொண்டு வரும். அந்த தனுசில் பிறந்த ஒருத்தருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஆணோ பெண்ணோ வீட்டில் திருமணத்துக்கு வந்து வரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தியும் அவங்களுக்கு திருமணத்துக்கு சாதகமாக தான் இருந்தது அப்படின்னா சில பேருக்கு தெரிஞ்சவங்களே வந்து பார்த்திங்கன்னா கணவனாவோ இல்லை மனைவியாவோ அமையறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சொந்தத்திலே வந்து இந்த மாமா பொண்ணு மாமா பையன் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சொந்தத்திலே வந்து வரன் அமையறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். இந்த சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு வரும்போது எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் தடைகள் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுத்து அதுக்கப்புறமா தான் அந்த சுப நிகழ்ச்சி அப்படின்றத வந்து நடக்க வைக்கும். ஏன்னா குடும்பத்தில் சுபகாரியங்கள் இந்த ஜனவரி மாதத்தில் வந்து நடக்கணும் அப்படின்ற மாதிரியான கிரக அமைப்புகள் தான் உங்களுக்கு இருக்குது. உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, கொஞ்சம் அதிகமான அலைச்சல்களையும் உடல் சோர்வையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் உடம்பு டயர்டாகும், உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா ஃப்ரீ டைமில் நல்லா ரெஸ்ட் எடுங்க, டைமுக்கு சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு எப்படி உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுதோ அதே மாதிரி தான் வீட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மாவுக்கு உடல் நலத்தில் பிரச்சனைகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுத்த தான் செய்யும். அதனால் அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. ட்ராவலிங்கில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தாங்க இருந்துக்கணும். நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் வழக்கம் போல தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரியே தான் வந்து கொண்டு போயிட்டுருக்கோம்.
நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, யார்கிட்டையும் வந்து அப்படி அந்த மூஞ்சியை தூக்கிட்டு பேசுகிறோம் பாருங்கள் கோவத்தில், அந்த மாதிரி எதுவும் பேசிடாதீங்க. அந்த மாதிரிலாம் ஏதாவது பேசிக்கிறீங்க நடந்துக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனைகள் அப்படின்றத ஏற்படுத்த தான் செய்யும். சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏதாவது உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா, உங்களுக்கு ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு அந்த சொத்து பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தும். இன்னும் சில பேருக்கு அந்த பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். அதே மாதிரி தான் கவர்மெண்ட் சைட்லேருந்து நீங்கள் ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, கவர்மெண்ட்லேருந்து ஒரு சர்டிஃபிகேட்டுக்காக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்ளை பண்ணி ரொம்ப நாள் ஆகுது அப்படின்ற மாதிரி இருந்தது அப்படின்னாலும், இல்லை அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த சர்டிஃபிகேட் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தும். இதை சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, கவர்மெண்ட் சைட்லேருந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அப்புறம் அப்பா பையன் உறவு, அந்த அப்பா குழந்தை உறவு அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா தனுசை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த தனுசு மகரம் அப்படின்றதெல்லாம் எப்பொழுதுமே அந்த அப்பாவுக்கும் குழந்தைக்குமான உறவு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. ஏன்னா ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரோட திங்கிங்கும் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ரெண்டும் வந்து வேறுபடுறதுனால ரெண்டு பேர்த்துக்கு இடையில கொஞ்சம் மனஸ்தாபங்கள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு போகும் தான் எப்பொழுதுமே. அது இந்த மாதத்தில் தொடரத்தான் செய்யும். ஒருத்தர் வந்து சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க, நான் தனுசில் தாங்க பிறந்திருக்கேன், எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் எந்த பிரச்சனையும் இதுவரையும் கிடந்த இருந்ததே கிடையாது எங்கள் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா, அவரோட ஜாதகமே நல்லா இருந்தாலும் இந்த அப்பா குழந்தை ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே வீட்டில் தங்க வைக்காது. ரெண்டு பேர்த்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விதத்தில் பிரித்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். மாணவ மாணவிகள் உங்களுக்கு படிப்பு சம்மந்தமாக சொல்லணும் அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்ல தான், புரிஞ்சுதுங்களா? இருந்தாலும் நீங்களும் கொஞ்சம் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்திக்கிற மாதிரி தான் பார்த்துக்கணும். வேறு இந்த மாதத்தில் சொல்ல வேண்டிய விஷயம் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதம் அப்படின்றது உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டாலும், என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் அதை தைரியமாக வந்து தீர்க்கக்கூடிய அந்த ஒரு தன்னம்பிக்கை அப்படின்றதையும் கொடுத்துரும், தைரியம் அப்படின்றதையும் கொடுத்துரும். அதனால் ஒன்றும் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி இல்லை. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க, புரியுதுங்களா? எந்த ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாலும் ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவு எடுத்தீங்கனாலே போதுமானது தான்.
செலவுகள், உடல் நலம், இந்த ரெண்டு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே இந்த ஜனவரி மாதம் அப்படின்றத இன்னும் கொஞ்சம் ஒரு பெட்டரான மாதமாக ரொம்ப ஈஸியாக உங்களால் கொண்டு போய்க்க முடியும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.